போதைப்பொருள் பயன்படுத்தியதாக பாடகி சுசித்ரா குற்றம் சாட்டியுள்ள நடிகர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என தமிழர் முன்னேற்றப்படை தலைவர் வீரலட்சுமி வலியுறுத்தியுள்ளார்.
தனுஷ், தளபதி விஜய், ஆண்ட்ரியா, த்ரிஷா, விஜய் சேதுப விஜய் யேசுதாஸ், பாடகி சுசித்ராவுடைய முன்னாள் கணவர் கார்த்திக், இவங்க இவங்க எல்லாரையுமே வந்து காவல்துறை விசாரணை வளையத்துக்குள்ள வர வச்சு இவங்களுக்கு கொக்கைனை யாரா சப்ளை பண்ணாங்க, இவங்க போதைப் பொருளுக்கு அடிமையாயிருக்காங்களான்றதை மருத்துவ பரிசோதனை செய்யணும். இவங்க எல்லா நடிகைகளுக்கும் மருத்துவ பரிசோதனை செஞ்சு இவங்க எந்த நேரத்தில் எந்த தேதியில இவங்க போதைப் பொருளுக்கு அடிமையாயிருக்காங்க, இந்த கொக்கை கொக்கைன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்ற தகவலை வந்து விசாரணையில மேற்கொண்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு எனக்கு புகார் மனு கொடுத்துருக்குறோம். பாடகி சுசித்ராவுடைய முன்னாள் கணவர் கார்த்தி என்றவன் ஒரு ஆடியோல பேசியிருக்கான். இப்போ அவரே வந்து என்ன பண்ணியிருக்காரு, இது என்னோட வாய்ஸ் கிடையாதுன்னு புகார் கொடுத்துருக்காரு. காவல்துறை அது அவனுடைய வாய்ஸா இல்லை வேற யாராவது போட்டிருக்காங்களா இல்லை சு சுசித்ரா ஏதாவது அவதூறு பரப்புறாங்களான்றத காவல்துறை இமீடியட்டா வந்து அவங்க மீது வந்து விசாரணை மேற்கொள்ளணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.